நாம தினமும் பார்க்குற ராசி பலன்ல ஒன்பதாவதா வரக்கூடியதா இருக்கு இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான். இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திரம்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வளமான நாட்களை உருவாக்க முடியும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குருவின் ஆசையால உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படவிருக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சீங்கன்னா அந்த பாதகமான பலன்களிலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்த்தா நீங்க மேலுமே நல்ல பயன்களை பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்துல தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திரா உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்கும் தனித்தனியா என்ன மாதிரியான கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், இவங்க எப்பவுமே இவங்களோட உழைப்பால முன்னேறணும் அப்படிங்கிறத உறுதியாக கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னா அந்த செயலை முடிக்கிற வரைக்குமே தூக்கம் இல்லாம கூட அப்படியே அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் ஓய்வு பெறக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு சில வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது. என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய நிலையில உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுமே அவருடைய பார்வையின் வழியா உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து தரப்போறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நிறைய முயற்சி செஞ்சு அந்த முயற்சி எல்லாமே பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அந்த பின்னடைவிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டாக்கும். செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்துல உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். வேலை தேடிட்டு வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்குரிய அமைப்பு உண்டாகும். அதே போல குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. உங்களோட செயல்களில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்துமே விலகும். நான் நிறைய விஷயத்தை என்னோட வாழ்க்கையில நல்லதா செஞ்சேன், ஆனா எதுவுமே நல்லதா நடக்கல. நான் மற்றவங்களுக்கு சொல்றேன், அந்த விஷயம் அவங்களுக்கு சரியா இருக்கு, அதை நான் என்னோட வாழ்க்கையில செயல்படுத்தும் பொழுது நிறைய தவறு வருது, நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு வருத்தப்படுற தனுசு ராசி அன்பர்களுக்கு அதற்கான தீர்வு உங்களோட கையிலேயே இருக்குது. அது என்னன்னா மொபைல் ஃபோன் தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ ஒரு நம்பர் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயிலை மட்டும் சொன்னாலே போதும். அவங்க உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, ஏன் வருது, அதற்கான தீர்வு என்ன, வந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக அவங்க சொல்லிடுவாங்க. அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது கூட அவங்க சொல்லிடுவாங்க. இதுக்கு நீங்கள் பஸ்ஸோ ட்ரெயின் பிடிச்சி ரொம்ப அலையவே தேவையில்லை. கையில் இருக்க ஃபோன் போதும். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயிலை சொல்லி நீங்கள் அதற்கான செயல்களை உங்களோட வழிபாட்டில் செஞ்சாவே எளிதாக பயன்பெற முடியும். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு அவங்களோட வாழ்க்கையில இப்போ நல்ல நிலைமைக்கு உயர்ந்து வந்ததாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே இந்த நம்பர் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். கஷ்டப்படுற தனுசு ராசி அன்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. மூலம் நட்சத்திரத்தில் உள் உள்ள உங்களுக்கு இதுவரைக்கும் நிறைய நெருக்கடி, சங்கடங்கள் இது எல்லாமே வந்திருக்கும் இல்லையா? நீங்கள் இந்த மாதம் அந்த சங்கடத்துகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி சங்கடத்திலிருந்து விடுபட முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஜாதக ரீதியாக அதற்கான பலனையுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்க வந்துட்டு எப்பவுமே அவங்களோட நிலையில சரியா இருக்கணும், இவங்களோட செயல்களையுமே சரியா நடந்துக்கணும் அப்படின்னு தீர்க்கமா முடிவெடுத்து ஆலோசிச்சு செயல்படுத்தக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் ஒரு சில வகையில முன்னேற்றம் நிறைந்த மாதமா இருக்கு. என்ன அதுன்னு பார்த்தா, உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களை வெற்றி நடை போட வைக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறார். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவானும் சூரியனும் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையுமே எளிதில் முடிக்கக்கூடிய அளவிற்கு சக்தியை உங்களுக்கு தரப்போறாங்க. இதுக்கு முன்னாடி உங்களால ஒரு சில விஷயத்தை முடிக்க முடியலன்னு விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த பின்னடைவை பார்த்து வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த செயலையுமே நீங்க இப்ப சிறப்பா செயலாற்ற போறீங்க. சுற்றி இருக்கிறவங்களுமே உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. இவங்க தானே இந்த வேலையை செய்ய முடியலன்னு விட்டுட்டு போனாங்க, இப்போ எப்படி இந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட பணிகளை அப்படியே ரொம்பவும் ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட செயல்கள் இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையுமே ஏற்படும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவானும் எடுத்த வேலைகளில் எளிதில் வெற்றி அடையும் வாய்ப்பு கொடுப்பாங்க. புதிய முயற்சி சாதகமான வாய்ப்பு கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் விரைவில் வந்து சேரும். குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை வரும். கேட்ட இடத்திலிருந்து பணம் தக்க சமயத்திலையுமே உங்களோட கை வந்து சேரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உண்டாகும்.
பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உங்களோட செயல்களால் உயர்ந்து காணப்படும். சிறப்பான செயல்களின் மூலம் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். நீங்க இந்த மாதம் அப்படிங்கிறது குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவதற்கான வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பை தவறாம பயன்படுத்திக்கோங்க. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உழைப்பாளர் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். காணாமல் போன பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்புமே இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான அம்சம் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில படிப்பு விஷயத்துல நீங்க அக்கறையா செயல்பட்டா நல்லதா இருக்கும். அதே போல இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது சிறப்பு. அதுக்கப்புறம் தனுசு ராசியில உள்ள உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இவங்க வந்துட்டு தெளிவான சிந்தனையோடும் மனதுல நம்பிக்கையோடும் வாழ்ந்து வரக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை பெருசா மனசுல போட்டு குழப்பிக்கவே மாட்டாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அடுத்து என்ன செஞ்சு இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால மீண்டு வர முடியும் அப்படின்றத யோசிச்சு செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த மாதத்தின் ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது யோகத்தை தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரநாதன் சூரியன் சகாய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க எடுக்கிற வேலை எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். தடைப்பட்டிருந்த முயற்சி எல்லாமே இனி விறுவிறுப்பா சுறுசுறுப்பா விரைவில் நடக்கும். அரசு வழி முயற்சி சாதகமா அமையும். தொழில் தொடங்குவதற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் நீங்க எதிர்பார்த்த அனுமதி தக்க சமயத்துல கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிற உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடி காணாமல் போகும். வேலையில எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வும் உண்டாகும். இழுபறியா இருந்த வழக்கு கூடிய விரைவில் விடுதலை கொடுக்கும். உங்களுடைய ராசிநாதனோட பார்வை ஜீவன ஸ்தானத்திற்கும் தன குடும்ப ஸ்தானத்திற்கும் கிடைக்கிறதுனால தொழில் நீங்க விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் பெற்றிருக்கீங்க. புதிய தொழில் தொடங்கலாம். செஞ்சுட்டு இருக்கிற தொழிலை எப்படி விரிவு செஞ்சா நல்ல லாபத்தை பெற முடியும் அப்படின்னு நீங்க ஆலோசனை செஞ்சு செயலாற்றுவதன் மூலம் சிறப்பான வாய்ப்பை பெற முடியும். குடும்பத்துல நிம்மதியான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்கும். கடனுக்காக வட்டிக்கு மேல வட்டிகளா வாங்கி கட்டிட்டு வந்திருப்பீங்க. இந்த வட்டி கட்டி வந்தவங்களுக்கு நெருக்கடியில இருந்து விடுபட்டு கடன்களை அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய யோகம் இருக்கு. உங்களோட உழைப்பு கொஞ்சம் கடினமா இருக்கணும், தீவிரமா இருக்கணும். இதன் மூலம் நல்ல லாபத்தை நீங்க பெற முடியும். இந்த மாதத்துல உங்களோட குடும்பத்துல சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு.
வேலைக்காக காத்துட்டு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கூடிய விரைவில் வந்து சேரும். உங்களுடைய குழந்தைகளின் நலனுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல இந்த மாதம் அக்கறை அதிகரிச்சிருக்கும். விரையாதிபதி செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால உங்களோட வே வே செயல்களில் வேகம் அதிகரிச்சிருக்கும். செலவுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் செலவு விஷயத்துல கட்டுப்பாடாக இருங்க. அந்த செலவுங்கிறது சுப செலவாக கூட அமையலாம். ஒரு சிலர் புதிய இடம், வீடு அப்படின்னு வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. புதிய வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நிம்மதியான சூழல் உருவாகும். தம்பதிக்குள் இருந்த பிரச்சனை விலகி இணக்கமான சூழ்நிலை உருவாகும். பணியாளர்கள் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் சிறப்பான பயன்களை பெறக்கூடிய வகையில இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.